தூத்துக்குடியில் இனிகோ நகர் பகுதியில் விக்ரம் படத்தில் வருவது போல வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள எட்டு கிலோ எடை கொண்ட மெத் எனப்படும் மெத்தாபெட்டமைன் என்ற போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை காணலாம். Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். மேலும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் குறித்து சோதனை செய்ய காவல்துறைக்கு தமிழக டிஜிபி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று தனிப்படை போலீசார் போதைப் பொருட்கள் நடமாட்டம் மற்றும் கள்ளச்சாராயம் நடமாட்டம் உள்ளதா என பல்வேறு பகுதிகளில் சோதனை மேற்கொண்டனர். இதில் தூத்துக்குடி இனிகோ நகர் பகுதியில் போதைப் பொருள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தனிப்படை காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இனிகோ நகர் பகுதியில் காவல்துறையினர் சோதனை செய்ததில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த நிர்மல் ராஜ் மற்றும் அவரது மனைவி சிவானி ஆகியோரை பிடித்து விசாரணை செய்தனர். இதில் அவர்களிடம் இருந்து சுமார் எட்டு கிலோ எடை கொண்ட ஐஸ் கிறிஸ்டல் மெத்தாபெட்டமைன் என்ற போதைப்பொருள் இருப்பது தெரியவந்துள்ளது. இந்த போதைப் பொருளின் சர்வதேச மதிப்பு இருபத்தி நான்கு கோடி ரூபாய் என்று தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து போதைப் பொருளை பதுக்கி வைத்திருந்தது தொடர்பாக நிர்மல்ராஜ் மற்றும் அவரது மனைவி சிவானி ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவானி தனது நான்கு மாத கைக்குழந்தையுடன் பிடிபட்டுள்ளார். விக்ரம் படத்தில் வருவது போல கிலோ கணக்கில் மெத் என்ற உயர் ரக போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த காவல்துறையினர் அதிரடி காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.